கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தீபாவும் மைதிலியும் முகூர்த்த புடவையை எடுத்துட்டு கோயிலுக்கு வராங்க. நடந்து வந்துட்டு இருக்கும்போது திருட அந்த புடவையை பிடுங்கிட்டு ஓட்டாமா ஓடுறான். பின்னாடியே முடிஞ்ச வரைக்கும் ரெண்டு பேரும் துரத்தி பார்க்குறாங்க. அவனை பிடிக்க முடியல. கொஞ்சம் தூரம் போனது ரம்யாவுக்கு தான் ஃபோன் அடிக்கிறான் அந்த திருடன். மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த புடவையை நான் பிடுங்கிட்டு வந்துட்டேங்கிறாங்க. புடவையை மண்ணெண்ணெயை ஊற்றி எரிச்சு அதை வீடியோ எடுத்து அனுப்பியிருக்கேன் பாருங்கிறாங்க. ரம்யாவும் அதை பார்த்து ரசிக்கிறாங்க. தீபா, உன்னை எப்பவும் சந்தோஷமா இருக்க விடவே மாட்டேன், எப்பவும் பதட்டப்பட வச்சுக்கிட்டே தான் இருப்பேன்னு நினைக்கிறாங்க ரம்யா. மைதிலியும் தீபாவும் வீட்டில் வந்து அபிராமி கிட்ட சொல்கிறாங்க, சரி புடவை போனால் போயிட்டு போகுது, வேற ஒரு புடவை எடுத்துக்கலாம் விடு, அதையே நினச்சிட்டு இருந்தா எப்படிமாங்கிறாங்க அபிராமி. இல்லத்த எல்லாத்துக்கும் காரணம் அந்த ரியா தான், அவள் தான் கோயிலில் வந்து என்கிட்ட சவால் விட்டான்னு சொல்கிறாங்க. அவள் எப்படி வெளியில் வந்தா, அவள் இன்னும் ஜெயிலில் தான் இருக்கான்னு கேட்குறாங்க அபிராமி. இல்லை அவள் ஜாமீனில் வந்துட்டாத்தேங்கிறாங்க மீனாட்சி. சரி விடுங்கம்மா, நல்ல விஷயம் நடக்க போகும்போது அவளை ஏன் நினைக்கணுங்கிறாங்க அபிராமி. அத்தை அது எப்படி அவ்வளோ சாதாரணமாக விட முடியும், அந்த புடவை என்னோட முகூர்த்தத்துக்காக எடுத்தது, அது மட்டும் இல்லாமல் அவர் எனக்கு செலக்ட் பண்ணி கொடுத்த புடவை. தீபா நடந்த விஷயத்தையே நினச்சிட்டு இருந்தா மனசு தான் கஷ்டமாகும், அதுலேருந்து நீ வெளியில வா, முதல்ல போய் நீ ரெஸ்ட் எடு. தீபா புடவையே யோசிச்சுட்டு பெட்ரூம்ல உட்காந்துருக்காங்க. அப்பதான் கார்த்தி வராங்க. என்னங்க ஏதோ யோசனையிலேயே இருக்கிறீங்களே, எப்போ பார்த்தாலும் யோசனையிலே இருந்தால் எப்படிங்கன்னு கேட்குறாங்க.
கார்த்தி
நீங்கள் எனக்கு ஒரு புடவையை ஆசையாக செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கல்ல, அந்த புடவையை எடுத்துக்கிட்டு நானும் மைதிலியனும் கோயிலில் போய் வச்சு எடுத்துட்டு வரலான்ட்டு போய்கிட்டு இருந்தோம். நடந்து போகும்போது ஒரு திருடன் அதை பிடுங்கிட்டு போயிட்டாங்க. அது கல்யாணத்தன்னைக்கு நீங்கள் எடுத்து கொடுத்த புடவையாச்சு ஆசாசியாக கட்டிக்கலான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அது இப்படி ஆயிடுச்சுங்களே, இப்படி வந்து திருடன் பிடுங்கிட்டு போயிட்டானேங்கிறாங்க தீபா.
சரி
சரி விடுங்க, அது பச்சை கலர் புடவை தானே, போனால் போயிட்டு போகுது விடுங்கிறாங்க கார்த்தி. எங்க அது உங்களுக்கு பிடிச்ச புடவையாச்சு, அது எப்படி விட முடியும்னு கேட்குறாங்க தீபா. உங்களுக்கு பிடிச்சது ப்ளூ கலர் தானே?
அடா
ஆமாம், அது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்குறாங்க தீபா.
அப்போ
எனக்கு பிடிச்சதை சொல்லாமல் நீங்கள் ஏன் பச்சை கலர்னு சொன்னீங்கன்னு கேட்குறாங்க தீபா. அட விடுங்க, அது ஒரு வேலையாக போயிட்டு இருந்தேன்னா அப்போ நீங்கள் டக்குன்னு கேட்டதும் நான் என்ன கலர் சொல்கிறதுன்னு தெரியாமல் பச்சை கலர் சொல்லிட்டேங்கிறாங்க.
சரி
சரி அழுதுறாதீங்க, இருக்க வரேன்னு சொல்லிட்டு போய் ப்ளூ கலர் புடவை எடுத்துட்டு வந்து கார்த்தி தீபாவுக்கு கொடுக்குறாங்க. தீபா அதை பார்த்துட்டு அடே அப்பா எனக்கு பிடிச்ச கலர்லேயே எடுத்திருக்கீங்க, ஆனால் நீங்கள் கிரீன் கலர்னு சொன்னதும் எல்லாரும் என்னை எப்படி கிண்டல் பண்ணாங்க தெரியுமா, இருங்க நான் எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் காட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு தீபா ரொம்ப சந்தோஷமா அந்த ப்ளூ கலர் புடவையை எடுத்துக்கிட்டு மீனாட்சி அக்கா அத்தை அப்படின்னு கூப்பிட்டுட்டு வராங்க.
சரி ஏமா
என்னாச்சு எதுக்கு கூப்பிட்டேன்னு கேட்குறாங்க அபிராமி. அத்தை இங்கே பார்த்தீங்களா, என் புருஷன் எனக்காக ப்ளூ கலர் புடவை வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அடே உன் புருஷன் வாங்கிட்டு வந்தா நீ கட்டிக்க வேண்டியதான்னு கேட்குறாங்க மைதிலி.
காலையில்
புடவை எடுக்கும்போது கிரீன் கலர்னு என் புருஷன் சொன்னதும் நீங்கள் எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணீங்கல்ல, ஆனால் எனக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு எனக்கு பிடிச்ச மாதிரி ப்ளூ கலர்ல எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காருன்னு சொல்றாங்க தீபா. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா எனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டாருன்னுங்கிறாங்க. ஆமா தீபா, அவர் ப்ளூ கலருக்கு பதிலாக பச்சை கலர்னு சொன்னதும் நாங்கள் அவரை டப்பா நினச்சிட்டோம் தீபா, அவர் ஒரு சிக்ஸர் இல்லை டபுள் சிக்ஸர் அடிச்சிட்டாரு போ அப்படிங்கிறாங்க மைதிலி. ஆமா தீபா, காலையில கூட என் பையன் எங்க உன்னை புரிஞ்சுக்கலையோன்னு நான் கவலைப்பட்டேன், ஆனா உனக்கு பிடிச்ச மாதிரி கலர்ல புடவை எடுத்துட்டு வந்து அசத்திட்டான் பாரு, அவன் தான் என் பையன் அப்படிங்கிறாங்க அபிராமி. தீபா, கார்த்தியும் நீயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு வச்சிருக்கீங்க, என்னைக்கு இதே மாதிரி எப்பவும் நல்லா சந்தோஷமா இருக்கணுங்கிறாங்க மீனாட்சி. இதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா திரும்பி போறாங்க தீபா.
என்ன
எல்லாத்துக்கிட்டையும் புடவையை காட்டிட்டீங்களாங்கிறாங்க. ஆமா, நீங்க என்னை எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு நான் எல்லாத்துக்கிட்டையும் காட்ட வேண்டாமா, அதான் நான் போய் காட்டிட்டு வந்தேங்கிறாங்க தீபா.
ஆமா
நீங்க எனக்கு பிடிச்ச மாதிரி ப்ளூ கலர் புடவை எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கீங்களா, அப்போ உங்க மனசுல எனக்கு எந்த அளவுக்கு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, அப்ப நீங்க என்ன லவ் பண்றீங்க தானே கேட்குறாங்க தீபா.
ஏங்க என் ஃப்ரெண்டுக்கு கூட தான் ஆரஞ்சு கலர் பிடிக்கும், அவனுக்கு ஆரஞ்சு கலர் எடுத்து கொடுத்தா அதுக்காக அவன் லவ் பண்ணுறேன்னு அர்த்தமா? அட போங்க என்னங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காட்டி வராங்க.
உங்க வாயால
என்ன லவ் பண்ணுறேன்னு சொல்ல வைக்காம விட மாட்டேங்கிற மாதிரி தீபா அப்படியே உத்து உத்து கார்த்தி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் ரம்யா ஃபோன் பண்ணிடுறாங்க.
என்ன
தீபா, காலையில் உன் வீட்டுக்காரரை செலக்ட் பண்ணி கொடுத்த புடவையை கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு போகும்போது யாரோ ஒரு திருட அதை புடுங்கிட்டு போயிட்டு தான் இப்போ தான் ஐஸ்வர்யா சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க ரம்யா. ஆமாம் ஆமாம், அப்போ கொஞ்சம் எனக்கு வருத்தமாக இருந்தது, இப்போ அதை விட டபுள் மடங்கு எனக்கு சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க தீபா. எது சந்தோஷமா இருக்கா, அப்படி என்ன சந்தோஷம்னு கேட்குறாங்க ரம்யா.
புடவைய
பறி கொடுத்த சோகத்தோட தான் வீட்டுக்கு வந்து அத்தைக்கிட்டையும் என் வீட்டுக்காரர்கிட்டையும் சொன்னேன். என் வீட்டுக்காரர் அதை விட எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாரு. எனக்கு பிடிச்ச மாதிரி ப்ளூ கலர் புடவையை எடுத்துட்டு வந்து என் கையில் கொடுக்கும்போது எனக்கு இப்போ அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு தீபா ரம்யா கிட்ட சொல்லிட்டு சரி அம்மோ நான் ஃபோனை வச்சிடுறேன்னு தீபா வச்சிடுறாங்க. இந்த பக்கமாக ரம்யா அப்படியே வெந்து விழுங்கி நிற்கிறாங்க. நாம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குதே, எப்பவுமே தீபா சந்தோஷமா இருக்கக்கூடாது, இதுக்கு சீக்கிரமா ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க ரம்யா. ரமேஷ் கோயிலுக்கு வந்து சாமி கிட்ட எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிட்டு இருக்கிறாங்க. ரம்யா சரியான கொலவெறியோட வந்துட்டு இருக்கிறாங்க. வெகு வேகமாக உள்ள வர்றாங்க. அடடே வா ரம்மிங்கிறாங்க. டே ரம்மி கிம்மின்னு பேசுனேன் பல்ல உடச்சிடுவேன் பார்த்துக்கோ, எனக்கு எதுக்கு இப்போ கோயிலுக்கு வர சொன்னேன்னு கேட்குறாங்க ரம்யா. உன் பேரு ரம்யா, என் பேரு ரமேஷ், ரெண்டு பேர்த்தோட பேரையும் சுருக்கமாக சொன்னா அது நான் ரம்மின்னு சொல்கிறேன், நீ ஒரு ரம்மி நான் ஒரு ரம்மிங்கிறாங்க. டே முதல்ல உளறதை நிறுத்திட்டு இப்போ எதுக்கு என்னை வர சொன்னேன் அதை சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க ரம்யா. ரம்மி வந்ததும் வராதம்மா, ஏன் என்கிட்ட கடுகடுன்னு பேசுற, நான் உன்னை கட்டிக்க போகிற புருஷன் என்கிட்ட சிரிச்சு சந்தோஷமா பேசக்கூடாதா? ஏய் புருஷன் கிருஷன்னு சொன்னேன் எனக்கு வர ஆத்திரத்துல அப்படியே வாயை உடச்சிடுவேன் பார்த்துக்கோங்கிறாங்க ரம்யா. என்ன ரம்மி நீ ரம்மின்னு சொன்னாலும் கோவப்படுற, புருஷன்னு சொன்னாலும் கோவப்படுற, உன்கிட்ட எப்படி பேசணும்னு சொல்றியோ அப்படி பேசுறேன் சொல்லுன்னு கேட்குறாங்க. டேய் லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத, இப்போ நீ எதுக்கு என்னை வர சொன்னியோ அதை முதல்ல சொல்லுன்னு கேட்குறாங்க ரம்யா. எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் ஜோசியம் பார்க்க போனாங்கன்னு சொல்றாங்க. சரி சொல்ல வந்த விஷயத்த சொல்லுடான்னு கேட்குறாங்க ரம்யா. அது ஒன்றும் இல்லை, நம்ம கல்யாணத்துல சிறு சிறு தடை வரும்னு சொல்லியிருக்காரு ஜோசியருங்கிறாங்க ரமேஷ். ஏய் அதுக்கு எதுக்குடா ஜோசியர்கிட்ட போகணும், என்கிட்ட சொல்லியிருந்தாவே தடை வரும்னு நான் சொல்லியிருப்பேனேங்கிறாங்க. அப்படி இல்லை ரம்யா, தடைகளை ஓட படைகளை ஓடுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, சினிமா பாட்டில் கூட அந்த வரிகள் வருதுங்கிறாங்க. டேய் நீ சிறு தடைகளையெல்லாம் எப்படிடா உடைப்ப? பரிகாரம் செஞ்சா சின்ன சின்ன தடை பாறாங்கல் மாதிரி இருந்தாலும் பாத அல்வ மாதிரி கரைஞ்சிடுமாமே, அதனால நம்ம பரிகாரம் செய்யணுங்கிறாங்க ரமேஷ். டேய் பரிகாரம் செய்வியோ இல்லை பாதம் அல்வு செய்வியோ, நீ என்னமோ செஞ்சு தொலைக்க வேண்டியதானே, இப்போ என்ன எதுக்கு வர சொன்னேன்னு கேட்குறாங்க ரம்யா. ஐயோ ரம்மி, பரிகாரம் செய்ய வேண்டியதே நீ தானமே, நானும் அதெல்லாம் என்னால் செய்ய முடியாதுடாங்கிறாங்க. ஐயோ ரம்மி நீ தானே செய்யணுங்கிறாங்க ரமேஷ். டேய் நான் உன்னையவே பிடிக்கலன்னு சொல்கிறேன், பரிகாரம் செய்யலைங்கிறதுனால கல்யாணமே நின்னாலும் எனக்கு சந்தோஷம் தானாங்கிறாங்க ரம்யா. ரம்மி நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கலைன்னா நான் செத்துருவேன்னு சொல்கிறாங்க ரமேஷ். நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் செத்துருவேன் பரவாயில்லையேன்னு கேட்குறாங்க ரம்யா.
டேய்
உனக்கு எனக்கு எங்கேயாவது ஜோடி பொருத்தம் சரியா இருக்கா சொல்லு பார்க்கலாம். ரோட்ல நீ நானும் சேர்ந்து போனா இந்த பொண்ணுக்கு என்ன இருக்கா, இப்படி ஒரு கோமாளியை கல்யாணம் பண்ணியிருக்காளேன்னு எல்லாரும் சிரிப்பாங்க. அவ்வளவு ஏன் இந்த கோயில்ல யாராவது ஒருத்தரையாவது நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஜோடி பொருத்தம் சரியா இருக்குன்னு சொல்ல சொல்லு பார்க்கலான்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க ரம்யா. அங்க ஒரு வயசான ஐயா வர்றாங்க. வந்ததுமே தம்பி உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா சிவாஜியும் பத்மினியும் பார்க்குற மாதிரியே இருக்கு, ரெண்டு பேர்த்துக்கும் ஜோடி பொருத்தம் அவ்வளவு நல்லா இருக்கு, எதிர்காலத்துல நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா வருவீங்க தம்பி, உங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஜோடி அம்சமா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க.
ரமேஷ்
சிரிக்கிறாங்க. ஏன்டா சிரிக்கிறேன்னு கேட்கறாங்க. அவர் சொல்லிட்டு போனதை கேட்டியல, நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் ஜோடி பொருத்தம் அவ்வளவு நல்லா இருக்குமே, தான் நம்ம ஜோடியே பிடிக்கவே மாட்டேங்குது.
உனக்கு
எனக்கு என்ன கண்ணா தெரியாம இருக்கு, அந்த ஆளுக்கு தான் கண்ணு தெரியல போல இருக்கு, நம்ம ரெண்டு பேர்த்தையும் பார்த்து ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போறோம், அதையெல்லாம் நம்பாதீங்கிறாங்க. கோயிலுக்குள்ள இன்னொருத்தர் வராங்க. அவங்க ரமேஷையும் ரம்யாவையும் தூணோட சேர்த்து சுத்தி சுத்தி பார்த்து வராங்க.
சார் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா? காக்கா காக்கா படத்தில் வர்ற சூரிய ஜோதிக மாதிரி அவ்வளோ ஒரு ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்கீங்க சார். சார் இந்த மாதிரி ஒரு ஜோடி பொருத்தம் அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் சார். நீங்கள் ரெண்டு பேரும் சூப்பரான ஜோடியாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரமி பாத்தியா, நான் சூர்யா மாதிரி கம்பீரமாக இருக்கிறேன்னு அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்குதுங்கிறாங்க. ஆமாம் மண்ணாங்கட்டி. டேய் நான் வேணா ஜோதிகா மாதிரி இல்லாமல் இருக்கலாம், இருந்தாலும் பார்க்கறக்கு அழகாக இருக்கேன். ஆனால் நீ கோமாளி மாதிரி இருக்க. ஆனால் சூர்யாவோட ரசிகர்கள் எல்லாம் உன்னை தோலை உரிச்சிட்டு போறாங்க, அப்படியெல்லாம் வெளியில சொல்லிட்டு அதுடாங்கிறாங்க.
ரம்யா
மறுபடியும் கோயிலுக்குள்ள ஒருத்தர் வராங்க. இவங்க ரெண்டு பேர்த்தும் ஜோடியை பார்த்துட்டு அடடே அமர்க்களத்துல வர்ற அஜித் சாலினி மாதிரியே சூப்பர் ஜோடியா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. டேய் வழி அதை ரொம்ப கேவலமா இருக்குதுங்கிறாங்க ரம்யா. சரி ரமி அதை விடு, சரி அதை விடு ரமி, உன்னைய ஜோசியர் அங்க பிரதட்சணம் பண்ணி கையில தீச்சட்டியேன்னு சொல்லியிருக்காரு. அந்த பரிகாரத்தை முதல்ல பண்ணிடலாமான்னு கேட்குறாங்க. ஏண்டா நீ என்ன முட்டாளா? நான் தான் கல்யாணத்திலே விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், இதில் பரிகாரம் பண்ண கூப்பிடுறேன். இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, ஆளை விடுங்கிறாங்க ரம்யா. அங்கே அபிராமி வராங்க. அடடே வாங்க ஆண்டின்னு கூப்பிட்றாங்க ரமேஷ். ஐயோ இந்த கிறுக்கு பையன் எதுக்கு ஆண்டியை வர சொன்னான்னு தெரியலையேங்கிறாங்க. ரமேஷ் எதுக்குப்பா என்ன ஃபோன் பண்ணி வர சொன்னேன்னு கேட்குறாங்க அபிராமி. ரம்யா என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னா, அந்த விஷயத்த சொல்லிட்டு யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னா, ஆனால் நான் தான் மனசே கேட்கல, அதான் உங்ககிட்ட சொல்லாமேன்னு உங்களை வர சொன்னேங்கிறாங்க.
என்
அடப்பாவி, இவங்கிட்ட நான் எந்த விஷயத்தையுமே சொல்லலையே, இவன் என்ன சொல்றான்னு புரியலையேன்னு நினைக்கிறாங்க ரம்யா.
பயங்கரமா
ஆண்டியை பார்த்து சீன் போட்டுட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறாங்க ரம்யா. அப்படி என்னமா ரம்யா சொன்னேன்னு கேட்குறாங்க அபிராமி. ஆண்டி என்கிட்ட கேளுங்க, ரம்யா தான் யார்கிட்டயும் அந்த விஷயத்த சொல்ல வேண்டாம்னு சொன்னால, அப்புறம் அவகிட்டயே போய் கேட்குறீங்களே, நான் சொல்றேன் கேளுங்கிறாங்க. சரி சொல்லுப்பாங்கிறாங்க அபிராமி. ரம்யா தீபாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்லையா, அதனால கார்த்தி தீபா ரெண்டு பேர்த்தோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக ரம்யா தீச்சட்டி ஏந்தி அங்க பிரதர்சனம் பண்றதா வேண்டியிருக்கா. அடடே அம்மு அப்படி எல்லாமா வேண்டிக்கிட்ட, முதல்ல நான் உடம்பு சரியில்லாத இருந்தபோது நீ ஒரு பரிகாரத்தை பண்ணின, இப்போ தீபா கார்த்தி ரெண்டு பேர்த்தோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு பரிகாரத்தை பண்ண போறியான்னு கேட்குறாங்க அபிராமி. அம்மு உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, தீபாவுக்காக நீ பரிகாரம் பண்றேன்னு சொல்லும்போது நினைக்க நினைக்க ரொம்ப சந்தோஷமாவும் இருக்குங்கிறாங்க அபிராமி. ஆண்டி தீபா எனக்காக எவ்வளவோ செஞ்சிருக்கா, அவளுக்காக இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை நான் செய்யலான்னு இருக்கேங்கிறாங்க ரம்யா. ரமேஷ் சிரிக்கிறாங்க, அவங்கள பார்த்து முறைக்கிறாங்க ரம்யா. ஏண்டா ஆண்டி கிட்ட கோர்த்து விட்டு வேடிக்கை பார்க்குறியா? இருக்குடா இரு, கார்த்திக்கும் எனக்கு கல்யாணம் முடிட்டும் அப்புறம் இருக்கு உனக்கு நினைச்சிட்டு இருக்கிறாங்க ரம்யா.
சரி
சரி நேரத்தை வீண் பண்ண வேண்டாம், வா ரம்யா போய் அங்க பிரதர்சனம் பண்ணலாங்கிறாங்க. ஏ எங்க பண்ணணும்னு கேட்குறாங்க ரம்யா. ஆண்டி அங்க பிரதர்சனம் பண்ணுறதுக்கு இந்த புடவை செட் ஆகாது, அங்கே ஒரு ரூமில் அங்க பிரதர்சனம் பண்ணுறதுக்குன்னே ஒரு புடவை எடுத்து வச்சிருக்கேன், அதை மாற்றி கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அபிராமியும் சரி வாமான்னு கூட்டிகிட்டு போகிறாங்க.
ரம்யா
ரம்யா மஞ்சள் புடவையில வந்து நிற்கிறாங்க. அடடே உனக்கு இந்த புடவையில பார்க்கும்போது அம்மனையே தரிசிக்கிற மாதிரி இருக்கு, சரி அங்க பிரதர்சனத்தை ஆரம்பிச்சிடலாமான்னு கேட்குறாங்க ரமேஷ். நல்லா உருளணும், அப்பதான் நம்ம வேண்டுதல் பழிக்கிறோமே, சுத்துதே சுத்துதேங்கிற பாட்டு பாடட்டுமா உருட்டி விடட்டுமான்னு கேட்குறாங்க.
நான் வேணா
எதுவும் பேசாம அமைதியாக மனசுக்குள்ள வெந்து நிற்கிறாங்க ரம்யா.
சரி.
வா ரம்யா போய் வேண்டுதலை நிறைவேற்றலான்னு கூட்டிட்டு போறாங்க அபிராமி. ரம்யாவும் வேண்டுதலை ஆரம்பிச்சிட்டாங்க. அபிராமி கூடவே வந்துட்டு இருக்கிறாங்க. ரமேஷ் அப்படியே உள்ளூர சிரிச்சிட்டு நிற்கிறாங்க. ரமேஷ் ரம்யாவோட வேண்டுதலுக்கு பின்னாடி கார்த்தி தான் இருந்து அப்படியே சுத்தி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.